அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஸ்லிமான மனிதர் ஒருவர் ஓர் ஒட்டகத்திலிருந்து 2 தடவை பால் கறப்பதற்கு இடைப்பட்ட நேரம் அளவுக்கு அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிந்தால் அவருக்கு சொர்க்கம் கடமையாகிவிட்டது. யார் அறப்போர் புரியும் போது தாம் இறந்து போவதை முழு மனதோடு அல்லாஹ்விடம் கேட்கின்றாரோ, பிறகு அவர் இயல்பாக இறந்து விடுகின்றார் அல்லது போர்க்களத்தில் கொல்லப்படுகின்றார் என்றால் அவருக்கு தியாகியின் கூலி உண்டு. ஒருவர் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போரில் எதிரிகளின் தாக்குதலில் காயப்படுத்தப்பட்டால் அல்லது வேறு காரணங்களால் காயமடைந்தால் அந்த காயங்கள் அதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமாக இரத்தம் வழிந்தோடும் நிலையில் மறுமை நாளில் வந்து சேரும். அவரது காயத்திலிருந்து வழியும் திரவத்தின் நிறம் குங்குமப்பூவின் நிறமாக இருக்கும். ஆனால் அதன் மணமோ கஸ்தூரியின் மணத்தை போன்றிருக்கும். யார் அல்லாஹ்வின் பாதையில் அறப்போரில் எதிரிகளின் தாக்குதலில் காயப்படுத்தப்பட்டாரோ அவருக்கு தியாகிகளின் முத்திரையிடப்படும். இதை முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சுனன் நசாய் 3090.